அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் ஒரு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதான் லேண்ட் லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா பென்சிங் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டாட்டா வலை போட்டு பென்சிங் போட்டு ஒரு ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூரில் சூலூரில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோடுங்க. சூலூர் டு சந்திராபுரம் மெயின் ரோட்டில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. நல்ல சூப்பரான பூமிங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடுங்க. இந்த எம்டியாக தெரியுற லேண்டு தான். உங்களுக்கு லேண்டு உள்ளே போய் வீடியோலேயே காமிக்கிறேனுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் வந்து சூட்டபிள் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேண்ட் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸுகள்லாம் நிறைக்க இருக்குதுங்க. வேர் ஹவுஸ் நிறைந்த பகுதியில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஹார்லிக்ஸ் கம்பெனி, வேர் ஹவுஸு, இந்த ஏரியாவில் லே அவுட்டு எல்லாமே இங்கே அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் கோயம்புத்தூரில் வேர் ஹவுஸ் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் ஒரு ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் விசாரித்து பாருங்கள். இந்த மாதிரி ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீங்கள் பென்சிங் கூட போட தேவையில்லை, அவங்களே ஆல்ரெடி போட்டாங்க. ரெண்டு சைட்லேயுமே தோப்புங்க. நம்ம பூமி வெறும் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடோன் பர்பஸ்க்கு எல்லாமுக்குமே இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இதான் லேண்டு. நம்ம லேண்டுக்குள்ளே வந்துட்டோங்க. நல்லா கிரவுண்டு வாட்டரும் இந்த ஏரியாவில் இருக்குங்க. நீங்கள் இந்த லேண்ட் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த சூலூர் டு செலக்கரிச்சல் அந்த ஏரியாவில் ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா மூணு கோடி கம்மியாக வந்து லேண்டு கிடையாது. நீங்கள் வந்து நான் சொல்கிறத நீங்கள் விசாரித்து பார்த்துட்டும் கூட இந்த லேண்டை வாங்கலாம். இந்த லேண்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்லா ரிச் லேண்டுங்க. நீங்கள் ஒரு குடோன் பர்பஸ்ஸு வேர் ஹவுஸ் எல்லாம் பண்ணோன்னா இந்த லேண்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் ஒரு ஏக்கரா பிட்டே கிடையாதுங்க கண்டிப்பாக. ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு ஏக்கரா சூலூர் மெயின் ரோட்லையெல்லாம் சூப்பர் லேண்டுங்க இது. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்காமல் விடவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட லேண்டுங்க இது.
இதனோட ப்ரைஸ் வந்து ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. நீங்கள் பக்கத்தில் விசாரித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்த்தாக இருந்தால் வாங்குங்க, இல்லாட்டி வாங்காமல் விடுங்க. ஏன்னா அவ்வளோ தெளிவாக சொல்கிறதுனால வந்து இது வந்து சூப்பரான லேண்டுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோணும். அதனால தான் வந்து உங்கள்கிட்ட வந்து அவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். சூப்பர் லேண்டுங்க இது. இந்த லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா இந்த ஏரியாவில் நீங்கள் கண்டிப்பாக லேண்டே வாங்க முடியாதுங்க. அவ்வளோ பெரிய நீட்டான லேண்டுங்குது. நிறையா பேர் இந்த ஏரியாவில் குடோன் பர்பஸ்க்குள்ள லேண்டு தொலாவிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இது சூலூர் தாலுக்காவுக்குள்ளே வருங்க. லேஅவுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்டு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வருங்க கலங்கல் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் அங்கே பத்து சென்ட் வாங்குற காஸ்ட்டில் இது வந்து ஒரு ஏக்கரை வாங்கிக்கிறீங்க. நல்லா சூப்பரான லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை மிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த டைம் சொல்லுவீங்க ஏமாந்து போச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி லேண்டுங்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குங்க. நீங்கள் ஏதோ போர் தேவையினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு போர் வந்து நம்மளுக்கு வந்து தனியாக இன் இண்டிவிஜுவலாக வந்துடுங்க. நல்ல ரோடு பேஸ் இருக்குதுங்க லேண்டுக்கு. இதான் போருங்க. வியூ பாயிண்ட் பாருங்க, ஜம்முன்னு இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் தோப்பு. உங்களுக்கு இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் வருங்க. எல்லா வசதியும் உங்களுக்கு இந்த லேண்ட்லேருந்து உங்களுக்கு இருக்குதுங்க பக்கத்தில். ஐடி கம்பெனியும் இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்கம்ங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.